Welcome to Nandhini MANCHATTI SAMAYAL. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சுவையான பீட்ரூட் சட்னி தாங்க. இந்த மாதிரி மெத்தடில் ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் பீட்ரூட் சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சுட சுட இட்லிக்கு, சுட சுட சாதத்துக்கு, தோசைக்கு இதுக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவுமே வந்து ஹெல்த்தியானது. இதை எப்படி செய்கிறதுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பில் மண் சட்டி ஹீட் ஆகிட்டுருக்கு. மண் சட்டி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் நான் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்தலாம் அல்லது சமையல் எண்ணெய் வேறு எது வேணாலும் சேர்த்திக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறம் நான் ஒரே ஒரு பீட்ரூட்டை இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதோட ஒன்றா சேர்த்துக்கிறேன். இங்கே பாருங்கள், சேர்த்துனதுக்கப்புறமா இதை நம்ம அப்பப்போ 2 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வதக்கி விடுங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இந்த காயெல்லாம் அப்படியே நல்லா வேகட்டும். இந்த பீட்ரூட்டோட கலர் வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆகும். இந்த சேஞ்ச் ஆயிருச்சு அப்படின்னா இது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை வேறொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றினதுக்கு அப்புறமேட்டு இந்த அதே இதில் வந்து நான் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு 5-6 பூண்டு பல், நான் நாட்டு பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட என்ன பூண்டு இருக்கோ அந்த பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு பல் ஒரு 5-6 சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போது இது வதங்கிட்டு இருக்கும் போதே நான் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இதோட ஒன்றா நான் வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாய் ரெண்டையுமே கலந்து நம்ம போடும்போது இதனுடைய டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. அதோட டேஸ்ட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் தெரியும். கொஞ்சம் போல் புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து அந்த புளி வந்து கொஞ்சம் போல் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ நான் உளுந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உளுந்தை நீங்கள் இந்த மாதிரி கடைசியாக போடுங்க. முன்னாடியே போட்டிங்க அப்படின்னா கருகிடும். இப்போ இந்த உளுந்தை போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து பரட்டி விடுங்க. இதோட பச்சை வாசம் போக ஆரம்பிக்கணும். அந்த உளுந்து லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ நான் கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து பரட்டி விடுங்க. இப்போ நான் இதில் ஒரு 2 மீடியம் சைஸு தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி இதோட ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் இந்த மாதிரி நல்லா வந்து பெரட்டி விடுங்க.
இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமா அது நல்லா வேகட்டும். தக்காளி, அந்த தக்காளியோட பச்சை வாசம் போகணும். அப்போ தான் அந்த சட்னிக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வந்து வதங்கணும் இந்த தக்காளி எல்லாமே. இப்போ இந்த தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நான் இதில் ஒரு கொத்தளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழையும் ஒரு கொத்தளவு இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். ரெண்டையுமே சம அளவு சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலையும் கொத்தமல்லியும். இதை சேர்த்துனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வந்து பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கணும், அது நல்லா வதங்க விடுங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா வதங்கிட்டு இருக்கு இல்லைங்களா, இதோட பச்சை வாசம் போகணும். இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது அப்பப்போ இந்த மாதிரி பரட்டி விடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காம இது எல்லா இதுவுமே வந்து நல்லா வந்து வெந்துடும். இப்போ நான் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் எப்போதும் கடைசியாக ஆட் பண்ணுங்கள். ரொம்ப வந்து தேங்காய் வதங்க விட்டீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டு மாறிடும். அதே மாதிரி தேங்காய் சீக்கிரம் வந்து அடி பிடிச்சிடும். அதனால தான் நம்ம கடைசியாக வந்து ஆட் பண்ணுறோம். இப்போது இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி பரட்டி விடுங்க. இந்த மாதிரி வந்து பரட்டி விட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்குங்க. நான் கல் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் அரைக்கும் போது கூட பத்தலைன்னா நீங்கள் மறுபடியும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் இந்த மாதிரி நைஸாக பீட்ரூட்டை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ சூப்பரான சுவையான பீட்ரூட் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துக்கு, அதே மாதிரி வந்து நான் சொன்ன மாதிரி தோசை, இதெல்லாம் விட இட்லிக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.